என் அன்பு தமிழ் சொந்தங்களை, யூடியூப் சேனலுக்கு வர வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடி திருவிழாவை பத்தி நான் வந்து பல வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ப்ராமிஸ் பண்ணக்கூடிய ஒரு திருவிழாவாக தான் இந்த நகைக்கடன் திருவிழா இருக்க போது. எத்தனை சவரன் நகைக்கடன் நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்கேன். அந்த ட்விஸ்ட்டை வந்து நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நகைக்கடன் தள்ளுபடி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கோலாகலமா கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சுனாமி வந்து அடிச்சுட்டு போச்சு இந்தியா மண்ணை, அதே மாதிரி எப்படி கொரோனா வந்து வேர்ல்டு அளவுல தாக்குச்சோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த வெற்றி தோல்வி வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சியும் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தையும் தீர்மானிக்கக்கூடிய தேர்தலா இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறத என்னைக்கும் வந்து நம்ம மாத்திர முடியாது. அதே சமயத்துல பெரிய தாக்குதல் நடக்கும். தேர்தல் அறிவிப்புங்கிற பேர்ல மக்களுக்கு வந்து என்ன வேணாலும் அள்ளி வீச போறாங்க தமிழ்நாடு அரசியல்வாதிகள் அப்படிங்கிறத உண்மை. இதுல வந்து பிராமிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கறதா சொல்லிட்டு முதலமைச்சர் கூட அமைச்சர் பெருமக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல எடப்பாடி திரு பழனிசாமியும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து டெல்லி போயிருக்கிறார். உள்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்கிறாரு. அதாவது கல்வி கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி எல்லாம் திமுக அரசு கையில எடுத்திருக்காங்க. அதை ஏன் நாம எடுக்கக்கூடாது, அதுக்கான நிதி உதவியை நீங்க மத்திய அரசு எங்களுக்கு செய்ய முடியாதா அப்படின்னு கண்டிப்பா நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறதா புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில திமுகவுக்கு ஒரு எழுச்சி உண்டாயிருக்குது, ஒரு வீரம் உண்டாயிருக்கு. நாம என்ன செஞ்சாக்க மக்கள் ஓட்டு நம்ம பெறலாம், தமிழ்நாட்டை திரும்பவும் ஆட்சி ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களும் அதே தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த கட்சி ஏயா பியா சியா அப்படின்னு இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு குரூப் வந்து இப்ப விஜய் பக்கம் போய்கிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்து வண்ணம் இருக்குது. சோ அதெல்லாம் பொய்யா. நடிகர்கள் வந்து பஞ்ச் டைலாக் பேசி அவங்க எல்லாம் வந்து காலத்தை ஓட்டிடுவாங்க. ரஜினிகாந்த் அப்படிதான் சொன்னாங்க, கமலஹாசன் அப்படிதான் வந்தாரு, யாருமே அதாவது சரத்குமார் அப்படிதான் வந்தாரு. இப்ப அதே பாணியில கைப்பற்றினா இப்ப வந்து விஜய் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வந்து பேசுனதை நம்ம பார்த்திருக்கோம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் வந்து நாற்பது கிராம் நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தாரு. அதே மாதிரி கலைஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர் வந்து அன்லிமிட்டடா வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு சவரன்ல இருந்து அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குடும்ப அட்டைதாரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுல ஒருத்தருக்கு மட்டும் இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். இப்போதைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தேதியில ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒருத்தருக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் இப்ப டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து தன்னுடைய அப்பா கிட்ட முத முதலமைச்சர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். பொதுத்துறை வங்கிகளுக்கும் தாத்தா கொடுத்த மாதிரி கலைஞர் கொடுத்த மாதிரி நாமளும் வந்து தள்ளுபடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நோக்கத்தை வந்து மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு, மக்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு, மக்களுடைய இயலாமை, மக்களுடைய வறுமையை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து பேசியிருக்கிறதாவும் ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட கலந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கிற அடிப்படையில, அதாவது தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, தேர்தலுடைய அந்த வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி, தேர்தல் நடைமுறைகள் வர்றதுக்கு முன்னாடியே இதை டிஸ்கஷன் பண்ணி நம்ம வந்து ஜிஓவை வெளியிடலாமா, இல்ல தேர்தலை வந்து அறிவிப்புல வெளியிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. சோ நான் உங்கள்ட்ட நான் அப்படிதான் நான் சொன்னேன், ஏற்கனவே பொங்கல் பரிசு வந்து மூவாயிரம் கிடைக்கும் அப்படின்னு. பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல எந்த அரசுமே கொடுத்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மூவாயிரம் டு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். இப்ப மூவாயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சிட்டாங்களா? அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் நான் சும்மா விட போறது இல்லை. நாம தமிழ்நாடு மக்களுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு தமிழ்நாடு அரசை வந்து வலியுறுத்த போறோம். பயிர்க்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுடைய கஷ்டத்தை வந்து நீங்க போக்கணும். சுய உதவிக்குழு பெண்களுக்கான அந்த திட்டங்களை வந்து அசலும் வட்டி இல்லாம தள்ளுபடி பண்ணணும். ஏழை மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி பண்ணணும். ஏழை விவசாயிகள், நடுத்தர மக்கள் வந்து தங்களோட குடும்பத்துக்காக நான் வச்சிருக்கிற நகை கடனை தள்ளுபடி பண்ணணும். பண்ணிடுங்க, உங்க ஆட்சியை கண்டிப்பா வந்து உட்கார வைப்பாங்க, உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆணித்தனமா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாகவும் இந்த வீடியோ மூலமா நான் வச்சிருக்கிற அடிப்படையில தேர்தல் அறிவிப்பு வந்து வெற்றி தோல்வி பல விதமா இருந்தாலும் தேர்தல் அறிவிப்புல கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் இப்ப நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் கொடுத்து முடிச்சிருக்கிற அடிப்படையில தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு அஞ்சு சதவீதத்தையும் ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள கொடுத்து முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லியிருக்கார் தமிழ்நாடு முதலமைச்சர். யாரெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்யாம இருக்காங்க உடனடியாக பிரௌசிங் சென்டர்ல இல்ல கோட்டாட்சியர் அலுவலகத்துல நீங்க கொடுத்து அப்டேட் பண்ண அடுத்த நிமிஷமே வந்து ஒரு ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. அடுத்த ஒரு வாரத்துல வந்து உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துடுறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த நடைமுறை இப்படியே போகாதுங்க. ஆயிரம் ரூபாங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதையும் சூசகமா நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சோ ஓகே, எனிவே அந்த மூணு சவரன் நகை கடனுக்கான தள்ளுபடி மிக பிரகாசமா இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு தான், ஒரு கூட்டுறவு வங்கிகள்ல தான் இப்ப சொல்லியிருக்காங்க. பொதுத்துறை வங்கிகளுக்காக உங்களுக்காக போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்கள் மனசுகளை கண்டிப்பா நான் வந்து முதலமைச்சர் கூட நான் தொடர்ந்து நான் வந்து கான்டாக்ட்ல தான் இருப்பேன், பேசிக்கிட்டே தான் இருப்பேன். தொடர்ந்து வீடியோ மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். உங்க சப்போர்ட்டோட இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தோஷத்தை வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. புதிய சொந்தங்கள் யார் வந்தாலும் சரி, டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. நன்றி.